எள் வல்லாரை உருண்டை. இந்த வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு ரெண்டும் சேர்த்துருக்கோங்க. எள்ளில் வந்து கால்சியம் சத்து மிக மிக அதிகமாக இருக்குது. ஏர்லி மார்னிங் நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வல்லாரை பவுடர் வந்து மெமரி பூஸ்டிங்க்கு ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. கூடுதலாக வந்து நார் சத்தும் கிடைக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் இப்போ செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி வந்து ஒரு memory power பூஸ்டிங். அதே நேரம் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து மிகுந்தது, கால்சியம் சத்து மிகுந்தது. அதாவது வயதான காலத்தில் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எலும்புகள் பலமிழுத்த நிலை ஏற்படும், அதை தடுக்க வல்லது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ரெசிபி பேர் வந்து எள் வல்லாரை உருண்டை. எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். எள் வல்லாரை உருண்டை செய்ய தேவையான பொருட்கள்:
வெள்ளை எள் முக்கால் கப், கால் கப் கருப்பு எள், இதோட வெள்ளை துருவல் இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை ஒரு கப் அளவு, ஆளி விதை விரும்பும் அளவு, வல்லாரை கீரை பொடி, இதுக்கு பிரம்மி அப்படின்னு சொல்லுவாங்க, இது விரும்பும் அளவு போட்டுக்கலாம். நான் இங்கே எடுத்து வச்சிருக்கிறது ஒன்றரை டீஸ்பூன் அளவு.
இதுக்கு வானொலி சூடாயிட்டு தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க, ஃபஸ்ட்டே போடணும். சூடாயிட்டு போட்டாக்கா உடனே தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இதில் வந்து ஃபஸ்ட்டு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு விதமாக இருக்குங்க. இது வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்குது பாருங்கள். இன்னும் டார்க் கலர் கருப்பு இருக்கும். பொதுவாக அது வந்து கோயிலில் தான் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ இதோட இந்த வெள்ளை எள்ளு, இது பார்த்திங்கன்னா அவ்வளோவா பாலிஷ் பண்ணல, இந்த வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வானொலி சூடானதுக்கப்புறம் போட்டிங்கன்னா உடனே வந்து இது வெடிக்க ஆரம்பிச்சிடும் வறுப்படுறதுக்குள்ளார. அதனால் இது ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து வறுக்கலாம். வெறும் கருப்பு எள்ளு போட்டோன்னாக்கா நம்மளுக்கு வந்து வறுப்பட்டது தெரியாது. இந்த மாதிரி இது ரெண்டும் போடுறப்ப ஒரு நல்ல மணம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு வந்து அந்த நிறம் மாறுறது நல்லா தெரியும். அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். கொஞ்சம் மிதமான ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதுமானது. இது எள்ளு பார்த்திங்கன்னா வறுபட வறுபட ஒரு நல்ல வாசனை வரும். இப்போ இது வந்து ஒரு ஓரளவுக்கு அப்படியே பஃப்அப் ஆகும். பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்தா போதுமானது. ரொம்ப ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ தான் ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்குது. பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? இப்போ ஒன்று ரெண்டு வெடிச்சது, இன்னொன்று வெடிச்சது, இன்னொன்று. இந்த மாதிரி பார்த்தீங்களா? அது க்ளோஸ்அப்பில் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கிறப்ப அடுப்பை அணைச்சிடலாங்க. அதிக நேரம் வறுபடக்கூடாது. இப்போ இதோட வந்து ஆளி விதை சேர்க்கிறேன். ஆளி விதைங்கிறது ஃப்ளாக் சீட்ஸு, எல்லாருக்கும் தெரியும்னு இருக்கேன். இதுக்கு வந்து ஒமேகா த்ரீ ரிச்சாக இருக்கிறதுனால இப்போ இது வந்து ஒரு ஓரளவுக்கு துவர்ப்பும் கசப்பும் இருக்கும். ஆனால் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால இப்போ எல்லோரும் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் இதை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். நம்ம கூடுதலாகவோ குறைச்சோ போட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து ஆளி விதை போட்டுக்கோங்க. அடுப்பு அணைச்ச பிறகு தான் ஆளி விதை போட்டிருக்கேங்க. அது முதலையே போடாதீங்க. போட்டிங்கன்னா வந்து அது தனியாக வறுத்தா கூட வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதே நேரம் வந்து சத்துக்கள் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து ஆளி விதையை பொதுவாக வறுக்கக்கூடாது அப்படின்றாங்க. பேக் பண்ணி கிடைக்கிது, அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கூட வந்து வீட்டில் வந்து பிரேக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து வாணலியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை ஆளி விதை போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்டையே கலந்து விட்டிங்கனாலே போதும், ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிச்சிடும், ஆளி விதை வறுபட்டுரும். ஒரு வேளை நீங்கள் நிறையா சேர்க்க வேண்டியதாக இருந்தால். இப்போ இது வந்து ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் மாற்றிடுறேங்க. இது நல்லா ஆறட்டும். ரூம் டெம்பரேச்சர் வரணும் நம்ம பவுடர் பண்ணுறதுக்கு முன்னால். இப்போ இதை வறுத்ததை வந்து ஆறிடுச்சு, மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட இந்த வல்லாரை பொடியை போட்டுக்கிறேன். இது ஒரு தடவை இயக்கிய பிறகு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது லேசாக பவுடர் ஆன பிறகு இந்த வெள்ளை சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா வெல்லம் துருவல் எப்படி வேணால் போட்டுக்கலாங்க. பொதுவாக இதுக்கெல்லாம் நெய்யெல்லாம் தேவையில்லை. இதையே நம்ம இன்னொரு தடவை இயக்கிட்டு உருண்டை பிடிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கையில் உருட்டி வைக்கணும். இது பார்த்திங்கன்னா எல்லா ஏஜ் குரூப்பும் இருக்கிறவங்களும் நம்ம வந்து நல்லா சாப்பிட முடியும். இந்த மாதிரி இருக்கிறத ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்தா கூட கெடாதுங்க. இந்த எள்ளில் இருக்கிற அந்த எண்ணெய் பசையே இது வந்து நம்மளுக்கு உருண்டை விட்டுறதுக்கு இப்படி வரும். எள் வல்லாரை உருண்டை தயார். அதாவது நம்ம ரெகுலராக செய்கிற ரெசிபிலே ஒரு சில மாற்றங்கள் கொடுத்தா எப்படி வந்து கூடுதலாக சத்துக்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது முதல்ல பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரையில் ஒரு துவர்ப்பும் கசப்பும் இருக்குங்க. அது அப்படியே வந்து நம்ம சாலட் மாதிரி செய்யலாம், பலவிதமான ரெசிபிஸ் பண்ணலாம். இப்போ வந்து வல்லாரை பவுடரு, பிரம்மி பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்குது. இல்லைன்னா நம்ம வல்லாரை பவுடர்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையிலையும் கொடுப்பாங்க. இல்லை நிறைய வந்து கடைகளில் ஷாப்ஸ்லேயும் இப்போ கிடைக்குது. இந்த வல்லாரை பவுடர் வந்து மெமரி பூஸ்டிங்க்கு ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அதாவது சிறு குழந்தைகள் ப பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாலேயும் சரி, இல்லை ரெகுலராகவே வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள் அந்த மாதிரி வந்து வல்லாரை கீரையை வந்து நம்ம சேர்க்கலாம். கீரைன்னா சாப்பிட மாட்டாங்க. அதுவே இந்த மாதிரி உலர்ந்த நிலையில் இருக்கிறப்ப பலவிதமான நம்ம டிஷ்ஷஸ் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா டெஃபினட்டாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து இந்த மெமரி பூஸ்டிங்காக வந்து அவங்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதி ஆகிடும். அதனால் வல்லாரை கீரையில் இருக்கிற சத்துக்கள் வந்து அந்த ஞாபக சக்தி தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வல்லாரை கீரை இந்த பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வயதானவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி இருக்கிறதுக்காக மட்டும்தான். இதை வந்து இதில் வந்து இன்னும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. உலர்ந்த நிலையில இருந்தால் சத்துக்கள் இருக்குமா இருக்காதா, இது நிறைய பேருடைய டவுட்டு. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வைட்டமின் ஏ வந்து நம்ம உலர்ந்த நிலையில் போனால் கூட ஒன்றும் ஆகாதுங்க. மற்றபடி அதில் இருக்கிற தாது உப்புக்கள் குறையாது. ஒன்லி வந்து வைட்டமின் சி இருந்ததுன்னா அந்த வைட்டமின் சி மட்டும்தான் நம்ம ட்ரை பண்ணுறப்ப போயிடும். அதனால் புரோட்டீன் வந்து குறையாது. இதை இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கால்சியம், இரும்பு சத்து, புரோட்டீன் இதெல்லாமே குறையாது. விட்டமின் சி மட்டும்தான் வந்து பி காம்ப்ளெக்ஸ் அண்ட் சி இருந்ததுன்னா எந்த ஒரு உணவுலையும் அது மட்டும்தான் எவாப்ரேட் ஆகிடும். இது மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எள்ளு. இந்த வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு ரெண்டும் சேர்த்துருக்கோங்க. எள்ளில் வந்து கால்சியம் சத்து மிக மிக அதிகமாக இருக்குது. ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக எள்ளு சாப்பிட ஆரம்பித்தோன்னாக்க நம்ம எலும்புகள் பலப்படுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து கால்சியம் வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. இரும்பு சத்தும் இதில் இயற்கையாகவே இருக்குது. கருப்பு எள்ளு இருக்கிறப்போ அதில் வந்து கூடுதல் சத்துக்கள் கிடைக்கும். கருப்பு எள்ளில் வந்து நம்மளுக்கு கூடுதலாக வந்து நார் சத்தும் கிடைக்கும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆளி விதையில் ஒமேகா த்ரீ ஃபேட் இருக்குது. இப்போ வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டு வந்து ஹார்ட் ஹெல்த்தி, அதாவது ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு, ப்ளஸ் வந்து அதில் இருக்கிற ஃபைபர் நிறையா இருக்கிறப்போ சக்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்வீட் அப்படிங்கிறப்ப எந்த மாதிரி ஒரு இனிப்பாக இருந்தாலும் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. இது நம்பர் ஒன். அடுத்ததாக வந்து இதையே ஒரு சின்ன ஆப்ஷன் சொல்கிறேங்க. இதை வந்து நிறைய வெல்லம் போட்டால் தான், அதை சம அளவு வெல்லம் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்க முடியும். இதையே இப்போ நான் வந்து வீட்டில் எப்படி எடுத்துக்கிறேன்னாக்க, இதை பவுட்ரு பண்ணிவிட்டு ரொம்ப கொஞ்சமாக வெல்லம் போட்டுவேன். அதை மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு பவுடரை வச்சுப்பேன். பவுடரை வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேனாக்கா அது ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. டெய்லி ஒரு சின்ன டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன், ரொம்ப பசிக்கிறப்ப இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோன்றப்ப கொஞ்சம் லேசாக இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். அதே நேரம் வந்து ஏர்லி மார்னிங் நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன மாற்றங்கள் செஞ்சுட்டு ரெசிபி செஞ்சாக்க ரொம்பவே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எள் வல்லாரை உருண்டை, இதுக்கு இந்தந்த சத்துக்கள் எல்லாம் இருக்குது. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.